அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒளி வடிவில் அருள்பாலிக்கக்கூடிய ஒரு மிக பெரும் சித்தரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கும் ஒளி வடிவில் நமக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான சித்தர்களில் ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டில் எண்ண முடியாத அளவுக்கு எத்தனையோ சித்தர்கள் இருந்திருக்காங்க. குறிப்பிட்டு ஜீவ சமாதி அடைந்து மக்களுடைய மத்தியில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர்கள் பற்றி நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். முக்கியமாக சித்தர்கள் பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் இன்றைக்கும் நம்மளுடைய கண்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு நமக்கு அருள் புரிந்து கொண்டு அந்த மலையே சிவமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சித்தர்கள் உறைந்து அருள்பாலிக்கக்கூடிய இடங்கள் தான் நாளடைவில் மிக பெரும் புகழ்பெற்ற வழிபாட்டு தலங்களாக மாறுது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் ஒரு முக்கியமான இடம் திருவண்ணாமலை. ஒவ்வொரு பழமையான கோவிலுமே ஏதாவது ஒரு சித்தர் அடங்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. அந்த வகையில் 18 சித்தர்களாக சொல்லப்படக்கூடிய 18 சித்தர்கள் உறைந்திருக்கக்கூடிய 18 ஆலயங்கள் மக்கள்கிட்ட ரொம்ப வரவேற்பை பெற்றிருக்கும். அதில் இடைக்காடர் அப்படின்னு சொல்லக்கூடிய மகா சித்தர் திருவண்ணாமலை தலத்தில் அடங்கி இருக்கிறார். அதில் முக்கியமாக இன்றைக்கும் அவர் ஒளி வடிவில் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடியது பற்றி தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்க, அதே போல் உங்களுடைய கண்களுக்கும் சித்தர்களோ அல்லது நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இது போல் எந்த சித்தருடைய ஜீவ சமாதியை போய் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் தடைகளையும் பார்த்துட்ருக்கீங்களா? இதெல்லாம் தீர்ந்து நானும் என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எளிமையாக தீர்வு காண முடியுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது சித்தர்களில் ஒருவரான இடைக்காடரை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதாவது இன்னைக்கும் ஒளிவடிவில் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு தான் பார்த்துட்ருக்கோம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்துக்குள்ளே அவருடைய ஜீவ சமாதி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆலயத்துக்குள்ளே எந்த பகுதியில் இடைக்காடருடைய ஜீவ சமாதி அமைந்திருக்கு அப்படிங்கிறதுல மாறுபட்ட கருத்து அப்பப்போ இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சில பேர் இடைக்காடர் சமாதி திருவண்ணாமலை மலை உச்சியில் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. பொதுவாகவே சித்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான சமாதி நிலைகளை எட்டுவது உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதில் ஒரு சிலது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபிறவி அற்ற நிர்வி கற்ப சமாதி, நன்மை தீமை இருநிலையோடு கூடிய விகற்ப சமாதி அப்படின்னு ஒவ்வொரு சமாதியும் சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக ஒளி சமாதி தான் இடைக்காடர் பற்றி சொல்கிறாங்க. அதாவது இடைக்காடர் ஒளி சமாதியாகி இருக்கிறது பல்வேறு ஆய்வுகளின் மூலமாகவும் சொல்லப்பட்டிருக்கான். குறிப்பிட்டு தொடர்ச்சியாக அவருடைய ஒளி சமாதியாக சொல்லப்படக்கூடிய இடமும் திருவண்ணாமலை ஆலயத்துக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான். சமீப காலத்துல தான் மக்கள் அந்த ஒளி சமாதியை தெரிந்து வழிபட தொடங்கி இருக்காங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்குங்க. நீங்களும் திருவண்ணாமலை போயிருக்கீங்க, இது போன்ற இடைக்காடரை பார்த்து வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இடைக்காடர் யார், இவர் எப்படி திருவண்ணாமலைக்கு வந்தார், திருவண்ணாமலை தலத்தில் என்னென்ன அற்புதங்கள் செய்திருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் இடைக்காட்டூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் தான் இடைக்காடர் சித்தர் அவதரித்திருக்காரு. இடைக்காடர் எப்போதுமே சிவ சிந்தனையிலேயே ஆழ்ந்து இருப்பார். பிறந்தது முதல் அவருக்கு இந்த சித்தி வாய்த்திருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிறக்கும் போதே அவருக்கு இந்த மிக பெரும் அற்புதமான ஞானங்களை பெற்றிருக்காரு. ஆடுகளை மேய்ச்சல்ல விடுவதற்காக காட்டுக்குள்ளே அழைத்துட்டு போகும்போது அவர் ஏதாவது ஒரு மரத்தடியில் அமர்ந்து சிவ சிந்தனையில் ஏகாந்த நிலைக்கு போவார். ஆடு மேய்ப்பது, பால் கறப்பது, புல்லாங்குழல் ஊதுவது, சிவ சிந்தனையில் ஆழ்ந்து விடுவது, இதுதான் இடைக்காடருடைய தினசரி வாழ்வியல் வழக்கமாகவும் இருந்திருக்கு. தினமும் அவர் ஆடுகளை காட்டுக்கு அழைத்து சென்று மேய விடுவது, இவையெல்லாம் செய்துட்டு வருவார். ஒரு நாள் அப்படியே அவர் காட்டுக்குள்ளே போகும்போது ஒரு மரத்தடியில் சிவ சிந்தனையில் ஆழ்ந்திருந்தாராம். அப்போது வான்மார்க்கத்தில் போகர் சித்தர் போயிட்டு இருந்தாராமா. அவர் சிவசிந்தனையில் ஆழ்ந்திருக்கக்கூடிய இடைக்காடரை பார்த்ததும் வான் மண்டலத்தில் இருந்து இறங்கி வந்து பார்த்தாராம். அப்போது தனக்கு தாகமாக இருக்கிறது, பால் கொடுக்கும்படியும் கேட்டாராம். உடனே இடைக்காடர் ஆட்டுப்பால் கொடுத்து போகரை உபசரித்தாராம். இதனால் மகிழ்ச்சி அடைந்த போகர் வைத்திய, வாத, யோக ஞானங்களை இடைக்காடருக்கு கற்றுக் கொடுத்தாராம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுக்கிறாரு. இதனால இடைக்காடர் சாதாரண நிலையில இருந்து சித்த புருஷராக மாறுறாரு. போகரை குருவாக ஏற்று அவர் செயல்பட்டார் அப்படின்னும் கருவூராரும் அவருக்கு குருவாக இருந்ததாகவும் சொல்லுவாங்க. இடைக்காடர் எந்த நூற்றாண்டுல வாழ்ந்தார் அப்படிங்கிறது கணிக்க முடியாதபடி இருக்கிறதாகவும் சொல்றாங்க. சித்தர்களுடைய கால தொடக்கம் 4ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லப்படுது. எனவே அப்போது இடைக்காடர் வாழ்ந்து இருக்கலாம் அப்படின்னு ஒரு சில ஆய்வுகள் சொல்லுது. சித்தராக உயர்ந்த இடைக்காடர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. வைத்தியம் தொடர்பாக அவர் எழுதி வைத்திருக்கக்கூடிய குறிப்புகள் உயர்வானவையாக இருக்குங்க. அதுபோல் முக்தி பெற அவர் பாடி இருக்கக்கூடிய பாடல்கள் ஒவ்வொன்றும் நம்மளுடைய மனதை பண்படுத்தக்கூடியது அப்படின்னும், ஜோதிடத்தில் அவர் எழுதிய கணிப்புகள் இன்னைக்கு ஜோதிட உலகுக்கு வழிகாட்டும் வகையில் இருக்குது. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் இது என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே இடைக்காடர் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குறிப்புகளை வச்சு தான் இப்போது ஆண்டுதோறும் பஞ்சாங்கம் தயாரித்து வெளியிடுறாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது.
இத்தகைய ஆற்றல் கொண்ட இடைக்காடர் tiruvannamalai தலம் உருவாகவும் புகழ் பெறவும் அடித்தளம் அமைத்து கொடுத்திருக்காரு. அதற்காக சான்றுகள் tiruvannamalai தலம் முழுக்க இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அண்ணாமலையாரை வழிபட போகிறவங்களுக்கு அந்த நுணுக்கங்கள் தெரியாமல் இருக்கிறது துரதிருஷ்டம்தான். அதே போல் திருமாலுடைய அவதாரமாக சொல்லப்படுகிறார் அப்படின்னும் போகர் தான் இவரை tiruvannamalai தலத்துக்கு அனுப்பி வைத்தார் அப்படிங்கிற ஒரு சின்ன கதையும் சொல்கிறாங்க. tiruvannamalai யில் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு இந்த உலகத்தில் விரைவில் மிக பெரும் பஞ்சம் வரப்போகிறதாகவும் பஞ்சம் சுமார் 12 ஆண்டுகள் நீடிக்கும் என்பதையும் தன்னுடைய ஜோதிட திறமையால் உணர்ந்திருக்காரு. தன்னுடைய தெய்வ தன்மையை பயன்படுத்தி அந்த பஞ்சத்தை எதிர்கொள்ள முடிவு செய்கிறாரு. அதன்படி தன்னுடைய ஆடுகளுக்கு எருக்கம் இலையை உணவாக கொடுத்து பழக்கிறாரு. பொதுவாக எருக்கம் செடிகள் எந்த கொடிய வறட்சியிலும் தாக்கு பிடித்து நிற்கும் அப்படிங்கிற அந்த தன்மையை கொண்டிருக்கும். இதனால தான் அவர் அதை தன்னுடைய ஆடுகளுக்கு உணவாக கொடுத்து பழக்கிறாரு. பிறகு 12 ஆண்டுகள் வர கெடாமல் இருக்கும் வரகு எனும் தானியத்தை மண்ணோடு சேர்த்து சுவர்கள் எழுப்பி குடிசை கற்றாரு. அவர் எதிர்பார்த்தபடியே பஞ்சமும் வருது. எல்லா உயிரினங்களும் பஞ்சத்தில் சிக்கி அழிந்து போகுது. ஆனால் இடைக்காடருக்கும் அவர் வளர்த்த ஆடுகளுக்கும் எந்த பாதிப்பும் வரலை. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஆடுகள் எருக்க இலையை தின்று உயிரும் வாழ்ந்திருக்கு. இடைக்காடர் குடிசை வீட்டு சுவற்றில் பதிய வைத்திருந்த வரகு தானியத்தை தட்டி எடுத்து ஆட்டுப்பாலில் காய்ச்சி குடித்து உயிர் வாழ்றாரு. இதை பார்த்த நவகிரகங்களும் மிகவும் ஆச்சரியமாக ஆகிடுச்சாம். அதாவது நாம் திட்டமிட்டு கிரக நிலைகள் மூலமாக வறட்சியை ஏற்படுத்தினாலும் இந்த இடைக்காடர் மட்டும் எப்படி உயிர் தப்புறாரு அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதற்கு விடை காண்பதற்காக இடைக்காடர் வாழக்கூடிய குடிசைக்கு நவகிரகங்கள் வந்து பார்க்குறாங்க. நவகிரகங்களை வரவேற்ற இடைக்காடர் அவர்களுக்கு வரகு உணவு தானியத்தையும் ஆட்டுப்பாலையும் கொடுத்து உபசாரம் செய்கிறாரு. ஆட்டுப்பாலில் சமைத்த உணவை சாப்பிட்டதால நவகிரகங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் வருது. அவர்கள் அப்படியே தூங்கி போகிறாங்க. கிரகங்கள் மாற்றத்தால தான் மழை பெய்யவில்லை என்பதை ஏற்கனவே அறிந்திருந்த இடைக்காடர் மழை பெய்ய வைக்கக்கூடிய வகையில் நவகிரகங்களுடைய நிலைகளை மாற்றி படுக்க வைக்கிறாரு. அதாவது அடுத்த கணமே வானம் இருண்டு போனது, நல்ல மழை பெய்யுது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஆறுகள், ஏரிகள், குளங்கள் எல்லாமே நிரம்பி வழியுது. தொடர் மழை காரணமாக உலகமே குளிர்ந்து போகுது. தங்களை சுற்றி திடீரென குளிர்ச்சி தன்மை உருவாகி இருப்பதை உணர்ந்த நவகிரகங்கள் விழித்து பார்த்து எழுந்திருக்கிறாங்க. இந்த உலகத்தில் பஞ்சம் நீங்கி எங்கு பார்த்தாலும் தண்ணீர் வளம் அதிகமாக குளிர்ச்சி பெற்று இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. இடைக்காடர் மூலமாகத்தான் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத உணர்றாங்க.
அவர்கள் உறுதி செய்கிறாங்க. இடைக்காடர் இதற்காக பாராட்டினாங்க. அவரை வாழ்த்தி ஆசீர்வதித்துட்டு போனாங்களாம். tiruvannamalai தலத்தில் நடந்த இந்த மிக பெரும் அதிசயம் உலகம் முழுக்க பிறகு பரவியது. இதற்கு என்ன சான்று இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு பலரும் கேட்கலாம். அதாவது tiruvannamalai தலத்தில் ஒரு விஷயம் நீங்கள் உன்னிப்பாக கவனித்தா இதற்கு விடை கிடைக்கும். அதாவது திருவண்ணாமலைக்குள்ள நுழைவதற்கு 9 வழிகள் இருக்கும். tiruvannamalai சிவபெருமானே மலையாக வீற்றிருக்கிறதால அவரை சுற்றி கிரிவலம் வர்றது நடைமுறையில் இருக்குது. இந்த கிரிவல பாதை மொத்த தூரம் 9 மைல். திருவண்ணாமலையில் ஈசனின் பாதம் 9 இடங்கள்ல இருக்கும். கிரிவல பாதையில் 9 லிங்கங்கள் இருக்கும், 9 நந்திகள் இருக்கும். tiruvannamalai கோவிலுக்கு 9 கோபுரங்கள் அமைந்திருக்கும். இப்படி நவ கிரகங்களான 9 என்ற அமைப்பு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களும் நெருங்கிய தொடர்பும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலையில் நவகிரகங்கள் மாற்றப்பட்டதற்கு இவை தான் உதாரணமாகவும் சொல்லலாம். திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வர்றவங்கள பெரும்பாலானவங்க தங்களுக்கு நேரம் சரியில்லை, பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தால் கிரிவலம் வர்றாங்க. நவகிரகங்களை மாற்றி எப்படி இந்த உலகுக்கு இடைக்காடர் நன்மை உருவாக்கினாரோ அது போலவே கிரிவலம் வரக்கூடிய ஒவ்வொருவருடைய கிரக தோஷங்களையும் இடைக்காடர் நீக்கி நல்ல பலனாக அருள்வாரு அப்படிங்கிறது ஐதீகம். கிரிவலம் வந்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து முக்தி பெற முடியும் என்பதற்கு அடித்தளம் அமைத்ததே இந்த இடைக்காடர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட இன்னமும் இந்த tiruvannamalai தலத்துக்குள்ள ஒளி சமாதியாக இருந்து அருள்பாலிக்கிறார் இடைக்காடர் அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் கிடையாது. இடைக்காடருடைய அருளை யார் ஒருவர் பரிபூர்ணமாக பெறுகிறாங்களோ அவர்களுக்கு tiruvannamalai தலத்திற்கு சென்று உண்மையான பலனை பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருவண்ணாமலையில் ஒளிவடிவில் காட்சி கொடுக்கக்கூடிய இடைக்காடரை பற்றியும் அவருடைய தகவல்கள் பற்றியும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.